அல்லது சத்தம் பண்ணுவீங்க. அது எப்போ வருவார்?
திருவண்ணாமலைக்கும் இடையில் கட்டப்பட்டிருக்கும் ஆன்மீக தொட்டிலும் ஒயிலாக உட்கார்ந்திருப்பார். தென் துருவத்திற்கும் ஸ்டைலாக ஆடிக்கொண்டிருப்பார். ஏற்புரை வழங்கிய போது அவர் குறிப்பிட்ட மனிதன் இவரை தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாராக தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் என்றது, எந்திரன் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்றது. அவர் ராமன், இவர் ரஜினி. சுருக்கமாய் சொன்னால் ராணா வருகிறார். ராமனை வாழ்த்த வந்திருக்கும் ராகவேந்திரரை வணங்கி வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னால், ஒரு அஞ்சு நாலு நாளைக்கு முத்துராமன் சார் வந்து ரஜினி வந்து வந்து பார்க்கணும், வந்து மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் என்ன சார் சொல்லுங்கள் நேரடியாக, பரவாயில்ல சொல்லுங்கள், ஏதோ அஜெண்டா இருந்தால் வாங்க, என்ன விஷயம்னு கேட்டேன். ஸோ இந்த மாதிரி சங்கர் நேத்ராலயா வந்து எனக்கு வந்து சங்கர் ரத்னா ஒரு விருது கொடுக்குறாங்க அப்படி சொன்ன உடனே எனக்கு முதல் ஆச்சரியம். எல்லாரும் சொன்ன மாதிரி, சரவணன் சார் சொன்ன மாதிரி இவர் எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது. சரி, அதை நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரி சார் என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் டெஃபினட்டாக வந்து இப்போ எங்கேயும் வெளியே வரல, நான் உன்னை வந்து வற்புறுத்த மாட்டேன், நீ வந்து ஒரு வாழ்த்து மடல ஒரு லெட்டர் நீ எழுதி கொடுத்துட்டா நான் வந்து அதை அங்கே படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சார் அப்படின்னு நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் யோசனை பண்ணேன். உடம்பு சரியான பிறகு நான் வந்து ஒரு நல்ல விழாவில் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் முதல்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். இதை விட ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு நல்ல விழா எனக்கு கிடைக்கல. ஆக ஜஸ்ட் நான் வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக நான் லாஸ்ட் மினிட்ல இங்கே வந்தா இருந்தேன், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே இன்னும் செய்யாமையே எப்போ ஒரு வாரம் எப்படி ஒரு வாரம் சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ நேற்று வந்து ஒரு சினிமா மீட்டர் நான் டெஃபினட்டாக நான் ஃபங்க்ஷனுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கப்புறம் பத்தாவது நான் நிறைய பேசணும்னு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜாம்பவான்களை என்னை உருவாக்கிய உருவாக்கியவர்களை பெரிய பெரிய ஆல்மோஸ்ட் சினிமா இண்டஸ்ட்ரிய மகான்களை இங்கே உட்காந்துருக்கும் போது நான் அதிகமாக பேசினா அது அதிக பிரசங்கத்தின ஆகும். ஸோ எஸ்பிஎம் அவர்கிட்ட வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பிக்சர்ஸ் நான் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர் சேர்த்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு சொன்னால் அவர் எனக்கு வெற்றி படங்க கொடுத்தாங்கிறதுக்காக நான் வந்து இருபத்தஞ்சு படங்க அவர் கூட நான் நடிக்கலை. அவர் எனக்கு கொடுத்த அன்புக்காகவே அந்த இருபத்தஞ்சு படம் நான் நடித்தேன். அவர் படத்துக்கு போகும்போது ஒரு குருவா, ஒரு தந்தையா, ஒரு தாயா, ஒரு நண்பனா அவர் வந்து என்னை பார்த்துக்கிட்டார். இப்போவும் அப்படியே தான் இருக்காங்க. அவர்கிட்ட தான் அந்த கண்டென்ட்மெண்ட், போதுங்கிற மனமே பொன்மனங்கிறது அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலி அனுமான் ராமன் கிட்ட ராமன் பக்தனா, ராமனுக்கு அடிமையா, ராமனுக்கு சேவகனா இருந்ததுக்கு காரணம் ராமன் வந்து ஒரு ரீஇன்கார்னேஷன் ஆஃப் காட் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அனுமானுடைய முதலாளி அவருடைய அரசர் சுக்ரீவனுக்கு ராமச்சந்திரன் காப்பாற்றினாரு, அவருக்கு உதவினாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அனுமான் ராமன் கிட்ட அவர் நன்றி கடனா இருந்தார். முத்துராமன் சார் வந்து அவர் ஒர்க் பண்ற ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே சுக்ரீவனுக்கு மாதிரி. அந்த அந்த படத்தில் நடிக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸும், எல்லா ஹீரோஸும், எல்லா ஹீரோயின்ஸும், எல்லா ஆக்டர்ஸும் அவங்களுக்கு வந்து ராமன் மாதிரி. அந்த மாதிரி அவர் வந்து தன்னையே அர்ப்பணி அர்ப்பணம் செஞ்சுக்கிறார். ஒரு வந்து கோடம்பாக்கத்து மகாத்மா தான். இன்னும் நிறைய அவரை பற்றி நான் பேசணும். அதான் இவன் சொன்ன நான் முதலே சொன்னதுனால இன்னொரு வாட்டி டெஃபினட்டாக அவர்கிட்ட பேசுகிறேன். சரி, என்கிட்ட வந்து இப்போ உடம்பு சரியில்லாத போதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பார், நீ வந்து ஓய்வு எடுத்துக்க கூடாது, உழைச்சிட்டே இருக்கணும், ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு. மிக நான் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது எனக்கும் ஆசைதான். ஆனால் நான் வந்து சிவாஜி கணேசனும் இல்லை, கமல்ஹாசனும் இல்லை, அந்த மாதிரி ஒரு நடிப்பு திறமை நமக்கு இல்லை. ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக நான் ஆக்ட் பண்ண முடியாது. ஒரு ஹீரோ என்னுடைய மூலதனமே என்னுடைய ஸ்பீட், என்னுடைய ஃபாஸ்ட்னஸ். அது கம்மி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நான் ஆக்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அந்த ஸ்பீடு இருக்கிற வரைக்கும் நான் ஆக்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குமாறு டாக்டர் எஸ் எஸ் பத்ரிநாத் அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம்.